எல்லா வகையான தாது பொருட்களும் ஒரு மனிதனுக்குள் அடங்கியிருந்தால் மகாலட்சுமியின் பரிபூரணமான பார்வை கிடைக்கும். மகாலட்சுமி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணம், பணம், பொருள் எல்லாம் சேர்ந்தது தான். ஒருத்தன் கடன் ஆகுறாங்க அப்படின்னாக்கா அந்த அம்சம் குறைவாக இருக்கும். அந்த அம்சம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் வசமாக்கி கொள்ள வேண்டும். ஒரு மந்திரம், ஒரு சின்ன செய்முறைகள் செய்தால் கண்டிப்பாக வீட்டில் கடன் சுமை குறைந்து வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு படிப்படியாக உயர்வதை நாம் பார்க்க முடியும். விஷம் முறிந்து அமிர்தமாகும். தடைகள் பீடைகள் உடைந்து அங்கே விருட்சமாய், ஆழ விருட்சமாய் அவங்களுடைய சக்திகள் மிளரத் துவங்கும். அப்போ என்னாகும், நம்மளுடைய சுமை என்ற பெரும் சுமை மூட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். விஷத்தை கூட அமுதமாக்கக்கூடிய சக்தி மந்திரங்களுக்கு உண்டு. வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு மகாலட்சுமி கடாட்சம் இருந்தால் அவங்களுடைய செல்வ செழிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கும். அதேமாரி பொதுவாகவே பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு வந்து அம்சங்கள் அப்படின்னு சொல்லலாம். அம்சம் அப்படின்னு அழைக்கிட்டால் எல்லா வகையான தாது பொருட்களும் ஒரு மனிதனுக்குள் அடங்கியிருந்தால் மகாலட்சுமியின் பரிபூரணமான பார்வை கிடைக்கும். மகாலட்சுமியோடைய ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம், கோயிலுக்கு போய் கும்பிடலாம், தேவிகளை கும்பிடலாம், சக்திகளை கும்பிடலாம். ஆக எல்லாமே ஒரு அம்சத்தின் கூறிய கூறுகள் தான். அப்போது மகாலட்சுமி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணம், பணம், பொருள் எல்லாம் சேர்ந்தது தான். இந்த கடாட்சமும் சக்தியும் ஒருத்தவங்களுக்கு வீட்டுக்கும் கிடைக்கணும், அதேமாதிரி அந்த மனிதனுக்கும் கிடைக்கும். அதிர்ஷ்டவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லோரும் சொல்லுவாங்க வசி வசினா எல்லோரும் என்னப்பா வெறும் வசியமாகவே போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வசியம்னா தப்பு இல்லையா? அதுதான் அட்ராக்ஷன்னு சொல்லியிருக்கேன். மகாலட்சுமி அம்சம் வசமாக வேண்டும், அங்கே வசியமாக வேண்டும். அப்படின்னா அவசியம் ஒரே ஒரு விஷயம், ஒரு மந்திரம், ஒரு சின்ன செய்முறைகள் செய்தால் கண்டிப்பாக வீட்டில் கடன் சுமை குறைந்து வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு படிப்படியாக உயர்வதை நாம் பார்க்க முடியும். ஒருத்தன் கடன் ஆகுறாங்க அப்படின்னாக்கா அந்த அம்சம் குறைவாக இருக்கும், அந்த அவங்களுடைய கஜானா குறைய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம தேவையில்லாமல் போய் கடன் வாங்க ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அதனால் இந்த அம்சம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் வசமாக்கி கொள்ள வேண்டும். சில பேர் இதை தான் விஷமாக்கி கொள்வார்கள். எப்படி? தனக்குள்ள இருக்கக்கூடிய பவர் என்னன்னே தெரியாமல் கண்ட இடத்துக்கு போயிட்டு கண்ட சில விஷயங்கள் செய்து தேவையில்லாத ஆட்களிடம் போயிட்டு அப்படி தான் நம்ம வந்து நம்மளுடைய ஒரு பரிபூர்ணமான பூர்வீக சொத்து ஆகிய நம்மளுடைய பவர் பாயிண்ட்டை அந்த பஸ்ட், அதாவது ஒரு பல்பு வெடிச்சிடும் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அம்சம் வசமாகி அது நமக்குள்ளே இருக்கும்போது அது விஷமாகி நிற்கும்பொழுது தான் நம்ம மாற்றோம். ஸோ அந்த விஷத்தை கூட அமுதமாக்கக்கூடிய சக்தி மந்திரங்களுக்கு உண்டு. மகாலட்சுமி நமக்கு அம்சமாக வேண்டும், வசமாக வேண்டும். அது வந்து அழகாக நம்ம வீட்டில் வந்து உட்காரும் பொழுது அங்கே கீர்த்தம் இருக்க வேண்டும், கீர்த்தனம் இருக்க வேண்டும். அந்த கீர்த்தனம் ரெண்டும் சேர்ந்து நர்த்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் நம்ம வீட்டில் தாண்டவம் ஆடினால் அங்கே செல்வ செழிப்பு உண்டாகும். ஸோ என்ன பண்ணலாம்? திங்கள், புதன், வெள்ளி அழகாக அந்த 3 நாள் நம்ம அழகான ஒரு சின்ன சங்கல்பம் தான். தாமரை, செந்தாமரை இல்லைன்னா வெள்ளை தாமரை எடுத்துக்க தேவை இருக்கும். 6 தேவைப்படும். நம்ம என்ன பண்ணுறோம், காலையில் குளிச்சுட்டு 6 தாமரையும் நம்ம பூஜை அறைக்கு முன்னாடி வச்சுருங்க. நல்லா அழகாக உட்கார வச்சுட்டு ஒரு அதுக்கு கீழே ஒரு சின்ன சின்ன தட்டு வச்சிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து காயின், காசு, தங்க காசு, வெள்ளி காசு, என்ன உங்களுக்கு வசதியோ பணமாக இருந்தால் கூட அழகாக மேலே வச்சுருங்க 6 தாமரைக்கு மேலே. இப்போ நீங்கள் வந்து அந்த அர்ச்சனை செய்ய போகிறீங்க ஒரு மந்திரம் சொல்லி. அந்த அர்ச்சனை தான் திங்கள், புதன், வெள்ளி. கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக நான் சொல்கிற மந்திரம் சொல்கிறேன். மந்திரத்தை எடுத்து 108 தடவை அழகாக. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒத்த கையில் இப்படி போடுவாங்க. நீங்கள் வந்து 5 விரலால் எடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இதை கையில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு தட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் எடுத்து மந்திரத்தை சொல்லி அவ்வளோதான். இந்த தாமரை மேலே 108 தடவை அந்த மந்திரத்தை சொல்லணும். திங்கக்கிழமை, சரிங்களா? வாரம் முதல் நாள் மங்களகரமாக ஆரம்பிக்கிறதுக்கு இது வெள்ளை தாமரையாக இருந்தாலும் சரி, சிவப்பாக இருந்தாலும் சரி, ரொம்ப சந்தோஷம். வெள்ளையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை முடித்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தட்டிலேயே அந்த குங்குமம்லாம் விழுந்திருக்கும் இல்லையா, அதை அப்படியே வெள்ளை துணியில் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. மண்டே. இப்போ புதன், அதே மாதிரி தான் சேம் ப்ரொசீஜர். புதன்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம், 6 தாமரை வச்சுக்கிறோம், கையில் வந்து சந்தனம் வச்சுக்கிறோம். அந்த அர்ச்சனை அதே மந்திரத்தை சொல்லி போகிறோம். ஸோ அர்ச்சனைகள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு 108. அடுத்தது வந்து வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி தாமரை வச்சுக்கிறீங்க, கையில் அதேமாதிரி குங்குமம் வச்சுக்கிறீங்க. ஸோ குங்குமம் பூர்த்தி பூர்ணாகதி, அதே மந்திரம் 108 தடவை. இப்போ எல்லா தாமரையுமே மிக்ஸ் பண்ணுங்க ஃபைனலாக. அது ஒரு காஞ்சிருக்கும், முதல் நாள் காஞ்சிருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லாத்தையும் அந்த பூ எல்லாத்தையும் உதறி தனியாக ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், மஞ்சள், சந்தனம், குங்குமம் இந்த மூணும் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம வச்சுக்கலாம், தண்ணியில் கரைச்சி வீடெல்லாம் தெளிக்கலாம், பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம், இல்லை மடித்து கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். இப்படி 3 தடவை பண்ணுறோம் இல்லையா, இதை ரெகுலராக பண்ணிவிட்டு நீங்கள் அதை சேர்த்து வச்சுக்கிட்டாலும் சரி, எத்தனை இதெல்லாம் கணக்கே கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த குங்குமத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டோம். அந்த தாமரை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஸ்டேஜில் வந்து நல்லா ஒரு கலெக்ட் பண்ணி நிறையா வைக்கிறீங்களா, அப்பப்போ தண்ணி நீர்நிலை விட்டுறணும். இல்லைனா கால்படாத இடத்துல இந்த காடு கரைன்னு சொல்லுவாங்களே, அதில் விட்டால் போதும். குங்குமம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குங்குமம் வந்து அந்த தாமரை வந்து எல்லா எக்ஸ்ட்ராக்டையும் இந்த குங்குமத்தில் கக்கியிருக்கும். அதனால் என்னடா அபிஷேகம் பண்ண தாமரையை நம்ம தூக்கி போடுறதா, தண்ணியில் செய்ய வேணாம். அதாவது தாது சத்தை குங்குமத்திலோடு மஞ்சளோடும் சந்தனத்தோடும் கலந்து நமக்கு பரிசுத்தமாக பரிமளமாக கொடுக்கும். இப்படி தாமரையை நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணிடுறோம் கால்படாத இடத்துல. நீங்கள் இந்த காயின் நம்ம காசுலாம் வைக்கிறோம்ல, அதை ரொட்டேஷனில் விட்டுறணும். சில பேர் எடுத்து ஐயோ பூஜை பண்ணதுன்ட்டு உள்ளே வச்சுக்கிறாங்க. தங்கமாக இருந்தால் மட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிட்டோம், ஏன்னா அதை நம்ம ரிட்டர்ன் பண்ண முடியாது. காயின் இந்த புழக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, கரன்சி காசுகள், இதை மட்டும் நம்ம புழக்கத்தில் விட்டுறணும்.
மற்றபடி எப்பொழுதும் கோல்டு வைக்கிறீங்க இல்லையா, அதை பெருக்கிறதுக்குன்னு மனசில் வைங்க, அது பெருக ஆரம்பிக்கும். அதை பத்திரமா பீரோவில் வச்சுக்கோங்க. காசு பணம் இந்த மாதிரி வைக்கிறீங்களே, அதெல்லாம் வந்து ரொட்டேஷனில் விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. லட்சுமிக்கான மந்திரம் இந்த 3 நாளைக்குமே சேம் மந்திரம் தான். ஸ்ரீ ஓம் சக்தி ஓம், அவ்வளோதான். ஸ்ரீ ஓம் சக்தி ஓம், அவ்வளோதான். இதை தான் நம்ம 108 தடவை சொல்ல போகிறோம். இங்கே ஸ்ரீ ஓம் அப்படிங்கும் பொழுது பிரபஞ்சத்தோடு இழுக்கும், சக்தி ஓம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்போடு கனெக்ட் பண்ணும், அவ்வளோதான். ஸ்ரீ ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணும், சக்தி ஓம்ங்கிறது நம்ம உடம்பு சக்தி இருக்குது பார்த்திங்களா, அதோட ஓங்காரத்தோடு கனெக்ட் ஆகும். இதுதான் அதோடைய தாத்ரீபம். இதை சொல்ல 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 உங்கள் உடம்புல அல்ல அல்ல குறையாத ஒரு சக்தி உருவாகும். வாரத்துக்கு 3 தடவை இப்படி செஞ்சோம்னா மகாலட்சுமி அம்சம் வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொள்ளும். ஏன்னா வாசம் அங்கேயே வாசமாகும், விஷம் முறிந்து அமிர்தமாகும், தடைகள் பீடைகள் உடைந்து அங்கே விருட்சமாய் ஆழ விருட்சமாய் அவங்களுடைய சக்திகள் மிளரத் துவங்கும். அப்போ என்னாகும், நம்மளுடைய சுமை என்ற பெரும் சுமை மூட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் படிப்படியாக தான் நடக்கும். ஸோ உங்களோட முயற்சி கண்டிப்பாக வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய பரிகாரங்களும் சேரும் பொழுது அங்கே வெற்றி கிடைக்கும். வெறும் பரிகாரம் மட்டும் ஒரு குதிரை மட்டும் ஓடினா பத்தாது, நீங்களும் சேர்ந்து ஓடினீங்கன்னா வெற்றி நிச்சயம். அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பரிகாரங்கள் அனைத்துமே உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய நம்பிக்கையும் நம்பி கை வைக்க வேண்டும். இதனால் என்ன பண்ண போகுது, செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொன்னால் அது வந்து முழு பலன் தராது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்தோடனே வாங்க வாங்கன்னு கூப்பிட்றீங்க, சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கதவை திறக்க மாட்டீங்க. கதவை திறந்தா தானே நான் உள்ளே வர முடியும். அப்போது அதே மாதிரி தான் கதவை திறக்காமல் நீங்கள் பூட்டியை வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு முகம் சிரிக்க நீங்கள் வரவேற்கிறதுல பிரயோஜனம் இல்லை. கதவை திறந்தால் தான் ஒரு உள்ளே நான் வர முடியும். அதே மாதிரி தான் எல்லா பரிகாரங்களும் சரி, நீங்கள் மைண்டை ஓப்பன் பண்ணணும். இது நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். ஸோ அதனால் நம்பிக்கை வைக்க வேண்டும், நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்கள் செய்து கை கொண்ட விஷயம். அதனால் நம்மளோட முயற்சியும் தேவை, அதேமாரி பரிகாரமும் தேவை, உழைப்பும் தேவை, அங்கே மகத்துவமும் தேவை. பரிகாரங்கள் அவசியம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.